Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நேபாள் இருக்கு இல்லையா, நேபாளியா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான், இலங்கை, இந்த மாதிரியான நாடுகளில் வந்துட்டு இந்த கலவரங்கள் அப்படின்றதெல்லாம் வெடிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த மாதிரி இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பலருமே பேசிக்கிட்டு இருந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லடாக்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு ரொம்ப பெரிய கலவரம் அப்படின்றது வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நேபாள் இருக்கு இல்லையா, ஸோ நேபாளில் வந்துட்டு எப்படி இந்த ஜென்சி கிட்ஸ் வந்துட்டு அந்த போராட்டம் அப்படின்றத முன்னெடுத்திருந்தாங்களோ அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டைம் இங்கே லடாக்ல அந்த போராட்டம் அப்படின்றத ஜென்சி கிட்ஸ் முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஏங்க அதை ஜென்சி கிட்ஸ்லாம் வந்துட்டு அந்த போராட்டத்தை முன்னெடுக்க கிடையாது, காங்கிரஸ் இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ் தான் வந்துட்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாஜக சொல்ல, பாஜக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கையாலாகாத தனத்தினாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்றது வெடிச்சிச்சு, எங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பார்த்தோம் அப்படின்னா பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல லடாக்ல நடந்திருக்கக்கூடிய சம்பவம் அப்படின்றது இந்திய அரசியல்ல உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் நடந்திருக்கு லடாக்ல, அதை தாண்டி வந்துட்டு லடாக் இருக்கு இல்லையா, லடாக்கினுடைய தற்போதைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லடாக் இருக்கு இல்லையா, லடாக்ல நடந்த இந்த வன்முறை அப்படின்றதுக்கு மூல காரணமே வந்துட்டு பார்த்தோம்னா சோனம் வாங்சுக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலநிலை ஆர்வலர் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்துட்டு சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது இருக்கு இல்லையா, ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து அப்படின்றது, அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு ரத்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரை தனி யூனியன் பிரதேசமாகவும் லடாக் இருக்கு இல்லையா, லடாக்கை வந்துட்டு ஒரு தனி யூனியன் பிரதேசமாகவும் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் லடாக் பீப்புள்ஸினுடைய கோரிக்கை என்னவா இருந்துச்சுன்னா, நீங்க வந்துட்டு எங்களுக்கு மாநில அந்தஸ்து அப்படின்றத வந்துட்டு கொடுங்க, அதுதான் வந்துட்டு எங்களுக்கு வேணுமே தவிர இந்த அந்தஸ்து வேணாம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் அதை மத்திய அரசாங்கம் காதுல கேட்ட மாதிரியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் தான் செப்டம்பர் பத்தாம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன சோனம் வாங்சுக் இருக்கார் இல்லையா, அவரோட சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துட்டு உண்ணாவிரத போராட்டம் அப்படின்றத கையில் எடுக்கிறாங்க. ஸோ அந்த உண்ணாவிரத போராட்டம் போய்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போக ஆரம்பிக்குது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட ரெண்டு பேருக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடல்நிலை இருக்கு இல்லையா, உடல்நிலை சரியில்லாமல் போகுது. என்னடா இது இப்படிலாம் வந்துட்டு அடுத்தடுத்து இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம், இந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது லே உச்ச அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முழு கடையடைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு உத்தரவு போடுறாங்க. ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து முழு கடையடைப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த முழு கடையடைப்பாக வந்துட்டு பார்த்தோம்னா புதன்கிழமை காலையில் இருக்கு இல்லையா, அந்த போராட்டம் மாறுது. அப்படி போ மாறின ஒரு போராட்டம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முழு கடையடைப்பு அப்படின்ற பேரில் மாறின போராட்டம் அதுக்கப்புறமா வன்முறை தாக்குதலா மாற தொடங்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வன்முறை தாக்குதல் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நேபாளில் நடந்த மாதிரியே போலீஸ் இருக்காங்க இல்லையா, காவல்துறையினுடைய வாகனத்தை தீ வச்சு கொளுத்துறது, இன்னும் ஒரு படி மேலே போய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜக அலுவலகங்கள் இருக்கு இல்லையா, அதை சூறையாடுறது, தீ வச்சு கொளுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் தீ வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது அங்கே உச்சகட்ட பரபரப்பு அப்படின்றதை ஏற்படுத்துது. போலீஸ்க்கும் போராட்டக்காரர்களுக்கும் நடுவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தள்ளுமுள்ளு ஏற்படுது. அவங்கள கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அங்கே கண்ணீர் புகை குண்டெல்லாம் வீசப்படுது. இதை தாண்டி வந்துட்டு தாக்குதல்கள் நடத்தப்படுது. கிட்டத்தட்ட நாலு பேர் இறந்து போயிருக்காங்க, நூத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மக்களுடைய கோரிக்கை வந்துட்டு எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்றதா தான் இருந்துச்சு. சோனம் வாங்சுக் வந்துட்டு பார்த்தோம்னா இதை முன்னாடி இருந்தே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, அப்பயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் இருக்கு, ஊழல் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை முன் வச்சு இதெல்லாம் கவனத்துல வைக்கல அப்படின்னா லடாக்ல கண்டிப்பா வன்முறை வெடிக்கும் அப்படின்ற மாதிரியும் சோனம் வாங்சுக் முன்னாடியே எச்சரிச்சிருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லடாக்குக்கான மாநில அந்தஸ்து கேட்டு உருவான போராட்டம் அப்படின்றது லடாக்ல ஒரு ரொம்ப பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால அந்த லே பகுதி இருக்கு இல்லையா, லே மாவட்டத்துக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஊரடங்கு அப்படின்றது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நேபாள், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான்ல தான் நடக்கலாம். பட் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி பலருமே பேசிக்கிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல லடாக்ல இப்படி ஒரு போராட்டம் அப்படின்றது வெடிச்சிருக்கிறது இருக்கு இல்லையா, பலருடைய புருவத்தையுமே உயர்த்த வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நம்ம இந்த நேபாள் பிரச்சனையிலேயே வந்துட்டு பேசியிருந்தோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் நல்லவன், இவர் நல்லவர், அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ற மனப்பான்மையெல்லாம் கிடையாது. தப்புன்னு ஒரு விஷயம் வந்துட்டு தோணுச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப சீக்கிரமா ஒன்று கூடிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் எங்களை வழி நடத்துறதுக்கு இவங்க வேணும் அவங்க வேணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்றதே கிடையாது. ஒரு விஷயம் தப்பா போகுது அப்படின்னும் போது அவங்களா பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழு அமைச்சுக்கிறாங்க. அவங்க வந்துட்டு நீதிக்காக போராடுறதா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு தப்பா படுற விஷயத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதா இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் சோனம் வாங்சுக் வந்துட்டு ட்விட்டரில் தான் இந்த முழு ஏற்பாடுகள் அப்படின்றதையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய அரசாங்கம் சோனம் வாங்சுக் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு இந்த வன்முறைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு மூளையாக செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமான பதிவு அப்படின்றத போட்டிருக்காங்க. சோனம் வாங்சுக் இது வரைக்கும் அதுக்கான பதில் அப்படின்றத எதுவுமே தராமல் இருக்காரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த பகுதிகள் இருக்கு இல்லையா, லடாக்குள்ள அந்த லே பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, லே மாவட்டத்தில் நாலு பேருக்கு மேலே ஒன்று கூடி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப சிவியரான சட்டத்திட்டங்கள் அப்படின்றது அமல்படுத்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேபாள் விஷயத்துலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இது அங்கே தானே நடக்குது இங்கே நடக்காது, இங்கே தானே நடக்குது அங்கே நடக்காது அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் இங்கே செட் ஆகாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கையில் இன்டர்நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் அப்படின்றது இருக்கு. ஸோ முன்னாடிலாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியர் பாம்ஸ் வச்சிருக்காங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சிருக்காங்க, ரொம்பவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆபத்தான வெப்பன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கையில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தன் ஒரு விஷயத்த சொல்றான் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்பி லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான இளைஞர்கள் கூடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதும் இருக்கு. இதை இன்னைக்கு நேபாள் பார்க்கலாம், இல்லை நாளைக்கு வேற ஒரு நாடு பார்க்கலாம், முந்தானத்து வேற ஒரு நாள் பார்த்துருக்கலாம். ஆனா ஜல்லிக்கட்டு இஷ்யூ இருக்கு இல்லையா, அந்த விஷயத்திலே இதை தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்ஸ் பார்த்துருக்கு. ஸோ ஒரு விஷயத்துக்காக இளைஞர்கள் ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அமைதியான வழியிலையும் அவங்களால போராட முடியும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்கள கலைக்கணும், இல்லை அவங்கள கண்டுக்காம கிராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய வன்முறை வெடிக்கும் போது அது ரொம்ப பெரிய பேராபத்தாக இருக்கும். அது அந்த மாநிலத்துக்காக இருந்தாலும் சரி, அந்த கவர்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கான ஒரு கோபம் அப்படின்றத அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அப்படின்றத லடாக் சம்பவம் மீண்டும் ஒரு முறை இந்த உலக அரசியலில் உணர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அக்டோபர் ஆறாம் ஏழாம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு அந்த மக்களோட லடாக் இருக்கு இல்லையா, லடாக் மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்றவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்பில் அறிக்கை அப்படின்றதும் விடப்பட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ அங்கே வந்துட்டு ஊரடங்கு அப்படின்றதும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறதுனால அங்கே நிலைமை ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.